Buy sell property ஒரு விற்பனை பதிவு. இது எந்த இடம்னு பார்த்தோம்னா, திங்கள் நகர் to குளச்சல் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள சப் ரோடு. மொத்த இடம் வீடு தான், எல்லாம் பெரிய பெரிய வீடுகள். இதுலேருந்து நம்ம இடத்தோட பாதை 100 மீட்டர் தான் மெயின் ரோட்லேருந்து. இலட்சுமிபுரம், இடத்தோட பேர் இலட்சுமிபுரம். ஒரு நிரப்பமான இடம், ஒரு 55 cent இடம். தென்னை மரம் நிற்கு, தென்னை மரம் எல்லாம் நல்லா காய்க்க தென்னை மரம் தான். நல்ல நிரப்பான இடம். பக்கத்துல எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வீடு வைக்கிறதா இருந்தாலும் சரி, தோப்பாட்டம் வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். இது இடத்துக்கு அவங்க கேட்குற விலை வந்து சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவோர் Contact பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.